வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த ஏடோட நம்பர் வந்துங்க தொள்ளாயிரத்தி பதினேழுங்க. எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நம்பர் சொல்லிவிட்டு எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு பேஸ்லேருந்து தான் இருக்குதுங்க. கரெக்டாக வந்துங்க இந்த ரோட்டில் இருந்துங்க முப்பது அடி ரோடுங்க இது. இந்த மண் ரோடு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோப்பு தோட்டம் இருக்குதுங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே வந்துடுங்க. லெஃப்ட் சைடில் இங்கே மண் ரோடு ஒன்று தெரியும் பாருங்கள். இந்த மண் ரோட்டில் இருந்துங்க ரைட் சைடில் இருக்கிறது ஃபுல்லாகவே இடம் தானுங்க. மொத்தம் வந்து ஐந்து ஏக்கருங்க. அஞ்சு ஏக்கர் மொத்தமாக எடுத்தால் DTCP அப்ரூவல் போடுற சைட்டுக்குங்க ஏற்ற இடங்க இது. சைட்டு போடுறதுக்கு ஏற்ற காடுங்க இது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோவிலோலி பஸ் ஸ்டாண்ட் இருக்குதுங்க. ஜஸ்ட்டு வந்து ஒரு நாலு கிலோமீட்டர்லேயே இருக்குது. இது ஃபுல்லாகவே நம்ம பார்க்க வந்த இடம் தானுங்க. சப்போஸ் வேணாட்டி ஏதோ ஒரு கம்பெனிக்கு இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்படிங்கிற ஏற்ற மாதிரி ஒரு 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 ஏக்கராங்க கூட பிரிச்சுக்கலாங்க. உங்களுக்கு தேவைன்னா ஒரு ஏக்கராங்க கூட பிரித்து கொடுத்துர்லாங்க. இது ஃபுல்லாகவே வந்துடுங்க. கரெக்டாக இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டங்க, கோவில் வழி புது பஸ் ஸ்டாண்டுங்க. புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்துங்க பெருந்தொழுவு போகிற ரோட்லைங்க ஜஸ்ட்டு வந்து ஒரு நாலு கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.